நாற்பது ஆண்டுகளுக்கு முன் பணியில் சேர்ந்தபோது பள்ளி கல்லூரி முடித்து குழந்தைகளாகத்தான் பணியில் சேர்ந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பழகி நாற்பது ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சந்திப்பதில் எவ்வளவு உற்சாகம்! கண்கள் கசிய உருகி நட்பை விசாரிப்பதை பார்க்க மனம் நெகிழ்ந்து போனது. உறவுகளை பார்த்த மகிழ்ச்சியில் பலருக்கும் பசி தாகம் தெரியவில்லை. பள்ளி கல்லூரி படிப்புக்கு பிறகு பணியில் சேர்ந்த நண்பர்கள் ஓய்வுக்கு பிறகு நாற்பது ஆண்டுகள் கழித்து சந்திக்கும் ஒரு உணர்ச்சிகரமான சந்திப்பு கூட்டம் பற்றி இந்த பதிவில் காண்போம். யாருடைய கூட்டம், எங்கு நடந்தது, எதற்காக நடந்தது என்று பார்ப்போம். அஞ்சல் துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணாம் ஆண்டுகளில் அஞ்சல் துறையின் எழுத்தராக செலக்ஷன் ஆகி ஆர்டிபி என்ற பெயரில் வேலை நேர மணிக்கணக்கு என்ற முறையில் பணியமர்த்தி ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு நிரந்தர எழுத்தராக பணி நியமனம் செய்யப்பட்ட மத்திய அரசு ஓய்வு பெற்ற அஞ்சல் அலுவலர்களின் உரிமை போராட்ட கூட்டம் இது. இந்த கூட்டம் சென்னை டி நகர் உள்ள அலமேலுமங்கா திருமண மண்டபத்தில் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை சிற்றுண்டிக்கு பிறகு ஒன்பதரை மணிக்கு ஆரம்பித்தது. அஞ்சல் துறையின் ஓய்வு பெற்ற அஞ்சலக அதிகாரிகள் மற்றும் அஞ்சலக எழுத்தாளர்கள் ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். முதலில் இந்த கூட்டம் எதற்காக நடைபெற்றது என்று பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு ஆண்டுகளில் அவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையாக கொண்டு ரிசர்வ் ட்ரெயின்டு போல் என்னும் ஆர்டிபியாக வேலைக்கு அமர்த்தப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மதுரை அஞ்சலக பயிற்சி மையம் மூலமாகவும் மற்ற பயிற்சி மையங்களின் மூலமாகவும் அனைவருக்கும் இரண்டரை மாதங்கள் பயிற்சி அளித்த பின்னரும் ஆர்டிபியாக பணியமர்த்தினர். பயிற்சி முடிந்து ஓரிரண்டு மாதங்களில் நிரந்தரம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் கிட்டத்தட்ட ஐந்து அல்லது ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு முதல் தொண்ணூறு வரையில் பணி நிரந்தரம் செய்யப்பட்டனர். இதுபோன்று இந்தியாவில் இருபதாயிரம் பேர் வரையிலும் தமிழ்நாட்டில் ஆயிரம் பேர் வரையிலும் பாதிக்கப்பட்டனர். அஞ்சல் பயிற்சி கொடுத்து பணி நிரந்தரம் ஆகும் வரை உள்ள ஐந்து ஆறு வருட காலத்தை சர்வீஸில் சேர்த்து கொள்ள முப்பது வருடங்கள் நாட்டின் பல்வேறு இடங்களில் சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபியூனல் என்னும் கேட் மூலமாக போராடி இறுதியாக ஆந்திரா தெலுங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத் நீதிமன்றம் மூலமாகவும் வெற்றி கண்டு ஆர்டிபி பீரியடை சர்வீஸில் கணக்கிடப்பட்டு பணப்பயன்கள் அடைந்து வருகின்றனர்.
அதுபோல தமிழ்நாட்டிலும் வழக்கு போட முடிவு செய்து இந்த கூட்டம் முன்னணி நிர்வாகிகள் மூலம் நடத்தப்பட்டது. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் வழக்கில் வென்று அரியர்ஸ் வாங்குவது போல் நாமும் எப்படி வழக்காட வேண்டும் என்று முன்னணி நிர்வாகிகள் பலர் பேசினர். வழக்கின் மூத்த வழக்கறிஞர் எல்லோரு எல்லோருடைய சந்தேகங்களுக்கும் நிதானமாக பதிலுரைத்தார். தெலுங்கானா ஆந்திரா நீதிமன்ற தீர்ப்பு, போடவிருக்கும் வழக்கு, ஒருங்கிணைப்பாளர்களின் அபிப்பிராயங்கள், ஆலோசனைகள், வழக்கறிஞர்களின் விளக்கங்கள் என பலவற்றையும் கடந்து கூட்டம் வேறு கோணத்தில் சென்றதை ரசிக்க முடிந்தது. நாற்பது ஆண்டுகளுக்கு முன் பணியில் சேர்ந்தபோது பள்ளி கல்லூரி முடித்து குழந்தைகளாகத்தான் பணியில் சேர்ந்தார்கள். இந்த கூட்டத்தில் வயது முதிர்ந்தவர்களாக பார்க்க முடியவில்லை, வளர்ந்த குழந்தைகளாகத்தான் பார்க்க முடிகிறது. ஆமாம், அனைவரும் குழந்தைகளாக மாறியிருந்தனர். ஒரே அலுவலகத்தில் ஒரே கோட்டத்தில் பணியில் இருந்தவர்கள் கூட இரண்டு மூன்று ஆண்டுகள் கழித்து சந்திக்கும் வாய்ப்புதான் கிடைக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் பல பகுதிகளிலிருந்து அஞ்சல் பயிய பயிற்சி மையத்தில் உடன் பிறந்தவர்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பழகி நாற்பது ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி நாலில் சந்திப்பதில் எவ்வளவு உற்சாகம்! கண்கள் கசிய உருகி நட்பை விசாரிப்பதை பார்க்க மனம் நெகிழ்ந்து போனது. என்னை நினைவிருக்கிறதா? டேய் மது, எப்படி இருக்க? ராஜா, உன்னை பார்த்து எத்தனை வருஷம், அடையாளமே தெரியலையே. இது போன்ற உரையாடல்கள் களை கட்டியது. முன்னணி நிர்வாகிகள் மேடையில் விளக்கங்களை தெரிவித்து பேசிக்கொண்டிருக்க பலர் அதனை கண்டுகொள்ளாமல், நீங்கள் பார்த்து வழக்கு நடத்தி உரிமைகளை பெற்றுக் கொடுங்கள், நாங்கள் பேசி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம், இந்த சந்தர்ப்பம் என்று எப்பொழுது வாய்க்கும் என்று தெரியாது என்ற வகையில் நடந்த சூழ்நிலைகளை ரசிக்க முடிகிறது. உறவுகளை பார்த்த மகிழ்ச்சியில் பலருக்கும் பசி தாகம் தெரியவில்லை. ஒரு சகோதரி, அரியர்ஸ் பணம் எனக்கு முக்கியமில்லை, கடினமாக உழைத்து பணி செய்த எனது உரிமையை மீட்டெடுப்பேன் என்ற பெருமை மன திருப்தி எனக்கு வேண்டும் என்று பேசியது அவரது உச்சக்கட்ட சிந்தனையை பாராட்ட முடிந்தது. வழக்கினை பற்றிய தங்களுடைய விவரங்களை கொடுத்து பதிவு செய்தனர். முன்னணி நிர்வாகிகள் வழக்கு சம்பந்தமாக பல விவரங்களை சகோதர சகோதரிகளிடம் வாங்கி இளமை துடிப்புடன் பதிவு செய்தனர். தங்களுடைய நண்பர்களுடன் போட்டோ எடுத்து ஒவ்வொருவருக்கும் ஒரு காப்பி போட்டோ உடனுக்குடன் கொடுத்த நிர்வாகிகளின் செயல் பாராட்டத்தக்க ஒன்றாக இருந்தது. அறுசுவையுடன் மதிய உணவு அனைவருக்கும் பரிமாறப்பட்டது. காலங்கள் பல கடந்தாலும் நமது உரிமைகளை பெற்றே தீர்வோம் என்ற அனைவரின் முயற்சியும் பிரார்த்தனையும் நிச்சயம் வெற்றி பெறும். வெற்றி நமதே.
இறுதியில் ஒரு வேண்டுகோள், உங்கள் நண்பரான எக்ஸ் ஆர்டிபியான எனக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனது இன்னொரு சேனலான கோயில் பதிவு சேனல் மது ஆலய உலா. நன்றி, வணக்கம்.